Hi friends, welcome to our channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்திய எலெக்ஷன் கமிஷனோட SIR form, அதாவது வாக்காளர் கணக்கீட்டு ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறது எப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஃபார்மை தப்பு இல்லாமல் ஃபில் பண்ணணும். இந்த ஃபார்மை ஒவ்வொரு வீட்டுக்கும் BLO, அதாவது பூத் லெவல் ஆஃபீஸர் வந்து கொடுப்பாங்க. வாங்க எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே இந்த ஃபார்மில் உங்கள் ஏரியாவில் உள்ள பூத் லெவல் ஆஃபீஸரோட நேமும் அவங்க காண்டாக்ட் நம்பரும் இதில் இருக்குங்க. இதில் வந்து நான் வந்து இந்த ஃபார்மில் வந்து நான் அதை வந்து மறைச்சிருக்கேன். அதுக்கு கீழே வாக்காளர் பெயர், ஓட்டர் ஐடி நம்பர், அட்ரஸ் இதெல்லாம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வரிசை எண், பாகம் எண் மற்றும் பெயர், சட்டமன்ற தொகுதியோட பெயர், ஸ்டேட்டு இதெல்லாம் அதிலே அவங்க வந்து பிரிண்ட் ஆகிருக்கும். அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்கோடு இருக்குங்க. அதை வந்து பிஎல்ஓ ஆஃபீஸர் வந்து ஸ்கேன் பண்ணுறதுக்கு அதை யூஸ் பண்ணிப்பாங்க. நெக்ஸ்ட்டு நம்மளோட பழைய ஃபோட்டோ வந்து அதில் இருக்கும். அதாவது நீங்கள் ஓட்டர் ஐடி எடுக்கும்போது உள்ள ஃபோட்டோ தான் அதில் இருக்கும். அது சரியாக பிரிண்ட்டு ஆகி தெரியல அப்படின்னா நீங்கள் ரீசெண்டாக இப்போ எடுத்த பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து அதில் வந்து நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வாங்க எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதில் நம்மளோட டீட்டெயில்ஸ் தான் வந்து ஃபில் பண்ணணும். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து பிறந்த தேதி வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது நம்மளோட date of birth, month, year இந்த ஆர்டரில் வந்து ஃபில் பண்ணணும். இடையில வந்து நீங்கள் வந்து ஸ்லாஷ் போடணுங்க. நெக்ஸ்ட்டு ஆதார் எண், அது வந்து 12 டிஜிட் நம்பர் வந்து இதில் வந்து ஃபில் பண்ணணும். நெக்ஸ்ட்டு நம்மளோட மொபைல் நம்பர், அதாவது ஆதார் கார்டில் என்ன மொபைல் நம்பர் லிங்க் பண்ணிருக்கீங்களோ அதை வந்து இதில் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக எழுதணும். அடுத்தது தந்தையின் அல்லது பாதுகாவலரின் பெயர், அவங்களோட நேமை வந்து இதில் வந்து ஃபில் பண்ணணும். அதாவது கார்டியன் பெயர் கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இப்போ அப்பாவோடது போட்டிங்க அப்படின்னா அவங்களோட ஓட்டர் ஐடியில் என்ன நம்பர் இருக்கோ அதை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக ஃபில் பண்ணணுங்க. நெக்ஸ்ட்டு பாக்ஸில் வந்து தாயாரின் பெயர் வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணணும். தாயார் பெயர் போட்டிங்க அப்படின்னா அவங்களுடைய ஓட்டர் ஐடியில் என்ன நம்பர் இருக்கோ அதை வந்து நீங்கள் போடணும். அடுத்தது ஒய்ஃபாக இருந்தால் அவங்களோட ஹஸ்பண்ட் பேர், இல்லை ஹஸ்பண்டாக இருந்தீங்கன்னா உங்களோட ஒய்ஃப் பேர் வந்து இதில் போடணும். அவங்களுடைய ஓட்டர் ஐடியில் என்ன நம்பர் இருக்கோ அதை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக ஃபில் பண்ணணுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து பென்சிலில் கூட நீங்கள் வந்து அதை வந்து ஃபில் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து பென் கூட வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது மிஸ்டேக் விட்டீங்க அப்படின்னா உங்களோட நேம் வந்து voterlist லேருந்து அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து ரெண்டு பார்ட்டாக வந்து பிரிச்சிருப்பாங்க.
40 வயசுக்கு கீழே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த பாக்ஸை வந்து ஃபில் பண்ணாமல் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. 40 வயசுக்கு மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பாக்ஸை வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணணும்.
உங்களுக்கு இப்போ 45 வயசு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக 2002 வந்து நீங்கள் வந்து ஓட் போட்டிருப்பீங்க. அப்போ வந்து நீங்கள் ஒரு ஓட்டர் ஐடி வச்சுருப்பீங்க. அப்போ வந்து அந்த ஓட்டர் ஐடியில் என்ன பேர் இருக்கோ உங்களோட பேர் வந்து அதை ஃபில் பண்ணணும். ரெண்டாவது அந்த ஓட்டர் ஐடியில் என்ன நம்பர் இருக்கோ அதை நீங்கள் வந்து இதில் ஃபில் பண்ணுங்கள். அப்போ உங்களுடைய உறவினர் பேர், அப்பாவாவோ இல்லை அம்மாவோ இல்லை கணவரோ மனைவியோ யாரை வந்து ரிலேஷனாக போட்டிருக்கீங்களோ அவங்களோட நேமை வந்து இங்கே எழுதிக்கோங்க. அவங்க உங்களுக்கு என்ன ரிலேஷன்ஷிப்போ அந்த ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் இங்கே எழுதிக்கணும். நெக்ஸ்ட்டு என்ன மாவட்டம் அதை நீங்கள் எழுதிக்கணும். அடுத்து என்ன ஸ்டேட்டு மாநிலம் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக எழுதிக்கோங்க. அப்போ நீங்கள் 2002 ஓட்டு போடும்போது உங்களுக்கு எந்த சட்டமன்ற தொகுதி இருந்துச்சோ அதோட பேரையும் நீங்கள் வந்து இதில் வந்து நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கணும். சப்போஸ் இது உங்களுக்கு தெரியல அப்படின்னா உங்கள் வீட்டுக்கு வருவாங்கள்ல பூத் லெவல் ஆஃபீஸர், அவங்கக்கிட்ட வந்து அவங்களோட காண்டாக்ட் நம்பர் வந்து இந்த ஃபார்மில் கொடுத்துருப்பாங்க. அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. அதை வாங்கி நீங்கள் வந்து இதை ஃபில் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் அடுத்த பாக்ஸில் என்ன இருக்குன்னா, முந்தைய சிறப்பு தீவிர திருத்தத்தின் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளருடைய உறவினர் பெயர். இங்கே வந்து உறவினர் பெயர் போட்டிருப்பீங்க இல்லையா, அவங்களோட டீட்டெயில் வந்து இங்கே வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணணும். அவங்களுடைய பேர், அவங்களுடைய ஓட்டர் ஐடியில் என்ன நம்பர் இருக்கோ அந்த பேர், அந்த அவங்களுடைய உறவினர் அவங்களுக்கு வந்து நீங்கள் என்ன வேணுமோ அதை போட்டுக்கணும். என்ன ரிலேஷன்ஷிப்போ அதை போடணும். நெக்ஸ்ட்டு எந்த மாவட்டம் அப்படிங்கிறத போட்டுக்கணும். மாநிலம் அப்படிங்கிறதுல நீங்கள் வந்து தமிழ்நாடா அப்படின்னு என்ன ஸ்டேட்டோ அதை போடணும். சட்டமன்ற தொகுதியோட பேர், இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து கரெக்டாக ஃபில் பண்ணிக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு நீங்கள் வந்து ஓட்டு போட முடியும். அடுத்து வந்து இதெல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களோட சைன் வந்து இங்கே போடணும். பிஎல்ஓ ஆஃபீஸர் வந்து இங்கே வந்து சைன் பண்ணி வாங்கிட்டு போயிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பாய்.